தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் இன்டர்லாக்கிங் பணிகள் காரணமாக ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இதில் ஏற்கனவே பார்ட் ஒன் அண்ட் பார்ட் டூவில் நிறைய ட்ரெயின்ஸை பற்றி நம்ம வீடியோ வந்து பதிவு செய்திருப்போம். அண்ட் மிஸ்ஸிங் ட்ரெயின்ஸை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய ரயில்களை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். எந்தெந்த ரயில்கள் செங்கல்பட்டுடன் நிறுத்தப்பட இருக்கிறது, மாற்றுப்பாதையில் எந்தெந்த ரயில்கள் ரத்து, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை பல்வேறு ரயில் சேவைகளில் பல்வேறு விதமான மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. தாம்பரம் வழியாகவும் தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில்களிலும். அதில் ஏற்கனவே part one and part two அப்படின்னு சொல்லி ரெண்டு வீடியோ நம்ம பதிவு செய்திருக்கிறோம். யாராவது இந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு வந்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். முதலாவதாக train number zero six zero five one zero six zero five two Tambaram Ramanathapuram bi weekly special வாரத்தில் இரண்டு நாட்களுக்கு இயக்கப்பட்டு வரும் இந்த சிறப்பு ரயிலானது ரத்து செய்யப்பட இருக்கிறது. தாம்பரத்திலிருந்து ஜூலை இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஜூலை இருபத்தி இரண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய மூன்று நாட்களும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ராமநாதபுரம் வந்த பிறகு மீண்டும் தாம்பரம் செல்லாது. அதன் பிறகு மீண்டும் ஆகஸ்ட் மாதத்தில் இந்த சிறப்பு ரயில் சேவையை நீட்டிச்சாங்கன்னா அது தொடர்பான அறிவிப்புகளை அப்போது வெளியிடுவாங்க. இப்போதைக்கு ஜூலை இறுதி வரைக்கும் அந்த சிறப்பு ரயில் இருக்குது. அந்த இறுதியில வந்து ரத்து செய்வதாக அறிவித்துட்டாங்க. இதே போலவே train number one two six three seven one two six three eight Madurai Chennai Egmore Pandian super fast express Chennai எழும்பூரிலிருந்து மதுரை வரும் மார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு தான் மதுரைக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து சென்னை எழும்பூர் மார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய நான்கு நாட்களும் இந்த ரயில் மதுரையிலிருந்து புறப்பட்டு செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number one two six five four Tiruchirappalli Chennai Egmore Rockfort express August பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய நான்கு நாட்களும் திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு தான் திருச்சிக்கு ராக்ஃபோர்ட் செல்லும். செங்கோட்டை செல்லும் பொதிகை எக்ஸ்பிரஸ்லையும் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. Train number one two six six one one two six six two Chennai Egmore Sengottai Pothigai super fast express Chennai எழும்பூர்லேருந்து செங்கோட்டை செல்லும் மார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மட்டும் இந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு செல்ல இருக்கிறது. மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து சென்னை எழும்பூர் மார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினான்கு மற்றும் பதினேழு ஆகிய இரண்டு நாட்களும் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டும் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. மீதமுள்ள அனைத்து நாட்களும் வழக்கமாக இயக்கப்படும். என்ன சென்னை எழும்பூருக்கு தாமதமாக அந்த ரயில் சென்று சேரும். ஏனென்றால் புறநகர் வழித்தடத்தில் இயக்க போறாங்க. திருநெல்வேலி செல்லும் நெல்லை எக்ஸ்பிரஸ்ல சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. Train number one two six three one one two six three two Chennai Egmore Tirunelveli Nellai super fast express Chennai எழும்பூரிலிருந்து August பதினைந்தாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு புறப்படும் ரயில் ஆகஸ்ட் பதினேழு அன்று மட்டும் புறப்படக்கூடிய ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து செங்கல்பட்டு வரை மட்டும் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. மீதமுள்ள நாட்கள்ல எந்த மாற்றமே கிடையாது.
இதே போலவே train number one two six nine three Chennai Egmore Thoothukudi Pearl City Express August பதினைந்து, பதினேழு ஆகிய இரண்டு நாட்களும் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு தூத்துக்குடிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் train number one two six nine four Thoothukudi Chennai Egmore Pearl City Express August பதினேழு அன்று தூத்துக்குடியில் புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். இதே போலவே திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் ரயில் சேவையிலும் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. Train number two zero six six six, two zero six six five Tirunelveli Chennai Egmore Tirunelveli Vande Bharat திருநெல்வேலியிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் பதினேழு ஆகிய இரண்டு நாட்களும் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பதினாறாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டும் இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் வந்தே பாரத் ரயிலானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலி மார்க்கத்தில் மூன்று நாட்களும், திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூர் மார்க்கத்தில் இரண்டு நாட்களும் வந்தே பாரத் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number one six one two seven Chennai Egmore Guruvayur Express August பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் அரக்கோணம் செங்கல்பட்டு வழியாக விழுப்புரம் வந்து வழக்கமான வழித்தடத்தில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே one two six five one Madurai Hazrat Nizamuddin Sampark Kranti Express August பதினெட்டு அன்று மதுரையில் புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை, காட்பாடி, அரக்கோணம் வழியாக பெரம்பூர் சென்று அங்கிருந்து நிசாமுதீன் செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. கூடுதல் நிறுத்தமாக பெரம்பூர் நின்று செல்லும். இதே போலவே train number one two six four one Kanyakumari Hazrat Nizamuddin Thirukkural Express August பதினான்கு மற்றும் பதினாறு ஆகிய இரண்டு நாட்களும் கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரம், திருவண்ணாமலை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக ஹசரத் நிசாமுதீன் செல்லும். கூடுதலாக பெரம்பூரில் நின்று செல்லும். இதே போலவே train number two zero eight nine six Bhubaneswar Rameswaram super fast express August பதினாறு அன்று புவனேஸ்வரில் புறப்படக்கூடிய ரயில் சென்னை எழும்பூர் வராமல் பெரம்பூரில் நின்று அங்கிருந்து அரக்கோணம், காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம் வழியாக ராமேஸ்வரத்துக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. கூடுதல் நிறுத்தமாக பெரம்பூரில் நின்று செல்லும். இதே போலவே train number one six one zero two Kollam Chennai Egmore Mail Express கொல்லத்திலிருந்து August பதினேழாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு, அரக்கோணம், சென்னை பீச் வழியாக சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே one six seven five two Rameswaram Chennai Egmore boat mail express August பதினேழு அன்று ராமேஸ்வரத்தில் புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டிலிருந்து அரக்கோணம், சென்னை பீச் வழியாக சென்னை எழும்பூருக்கு செல்லும். இதே போலவே two zero six zero six Tiruchendur Chennai Egmore Senthur Express August பதினேழு அன்று திருச்செந்தூரில் புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு, அரக்கோணம், சென்னை பீச் வழியாக சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. செந்தூர் எக்ஸ்பிரஸோடைய மீதம் உள்ள மாற்றங்கள் எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு செய்திருக்கிறேன், அதில் பார்த்துக்கோங்க. இதே போலவே two two six six two Rameswaram Chennai Egmore Sethu super fast express August பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய நான்கு நாட்களும் ராமேஸ்வரத்தில் புறப்படக்கூடிய ரயிலானது செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் two two six six one Chennai Egmore Rameswaram Sethu Express August பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் செங்கல்பட்டில் புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க.
இவ்வாறு பல்வேறு ரயில் சேவைகளில் இந்த மாற்றங்களானது நடைபெற இருக்கிறது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை இருபத்தி ஏழு நாட்களுக்கு. எனவே நீங்கள் பயணம் செய்யக்கூடிய ரயிலுக்கான சில மாற்றங்களை உங்களுக்கு ரயில்வேஸ் வந்து மெசேஜ் மூலமாக அனுப்பியிருப்பாங்க ஐஆர்சிடிசி சார்பாக. அதே போலவே என்டிஇஎஸ் அப்படிங்கிற ஒரு ரயில்வேயோட அஃபிஷியல் ஆப் இருக்குது. அதில் போய் நீங்கள் டிராவல் பண்ண போகிற டேட் அண்ட் ட்ரெயினை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். மீதம் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிராவல் பண்ண போகிற ட்ரெயினோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.